இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்த புதிய படிப்பு அடுத்த ஆண்டு முதல் தொடங்கப்படும் என மத்திய அமைச்சர் அறிவிப்பு. முகக்கவசம் அணிவது கட்டாயமில்லை, தேவைக்கு ஏற்ப மாநிலங்கள் முடிவு செய்து கொள்ளலாம், மத்திய அமைச்சர் பேட்டி. சர்வதேச யோகா திருவிழா முன்னோட்டம். கடற்கரை சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் யோகாசனம் செய்தனர். கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தின விழா வரும் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் 25 நாள் முன்னோட்ட நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. விழாவை ஆயுஷ் மற்றும் சுகாதாரத்துறை மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமைச் செயலர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். முன்னதாக விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உலக அளவில் யோகா உள்ளது என்றால் அதற்கு மிகப்பெரிய பங்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு உண்டு என பெருமிதம் கொண்ட அவர், யோகா செய்வதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழ முடிவதாகவும் புதுச்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வரும் நோயாளிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் யோகா கற்றுக் கொடுக்கப்படும் நிலையில் யோகா கலையை வளர்க்க புதுச்சேரி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், கொரோனா பரவல் தடுப்பிற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மத்திய அரசு செய்துள்ளதாகவும், மேலும் தற்போதைய சூழ்நிலையில் முகக்கவசம் கட்டாயமில்லை என்றும், கொரோனா தொற்றை பொறுத்து அந்தந்த மாநிலங்களும் அவர்களது மாநிலத்திற்கு ஏற்ப பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துக் கொண்டார்.
Survey bhadrani pashyantu ma. Keep your eyes open and try to maintain this posture. Don't strain yourself, try to relax your back muscle. And this is the asana which helps to reduce your backache. See here, breathe out. Take your hands down. Turn your palm and relax.
Up. Once again, breathe out, come down, and breathe in, come up. Relax your body to normal. Breathe in, turn to left, then slowly breathe out, come to normal. Take your hands down.
Puducherry மாநிலத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டதால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்துள்ளதாகவும், குறிப்பாக 10ஆம் வகுப்பில் 130க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளதாகவும், இதற்கு அதிகாரிகளில் தவறே காரணம் என முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு தோல்வி அடைந்த மாணவர்களுடன் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணனை சந்தித்து முறையிட்டனர். தொடர்ந்து மாணவர்கள் தங்களது கோரிக்கைகளை மனுவாக துணை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், CBSE பாடத்திட்ட விதிமுறைகள் ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை எனவும், CBSE பாடத்திட்டத்தில் மாற்று பாடமாக ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்து அதில் பெரும் மதிப்பெண்களின் சராசரியை கொண்டு தோல்வியடைந்த பாடத்தில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க முடியும் எனவும், இதை புதுச்சேரி, மாஹே, யானம் பகுதிகளில் செய்திருப்பதாகவும், காரைக்காலில் மட்டும் செய்ய தவறி இருப்பதாகவும் தெரிவித்தார். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பது மாணவர்களின் முக்கியமான கட்டம் எனவும், இந்த தேர்வுகளில் தோல்வி அடைவது என்பது மாணவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய மன உளைச்சல் எனவும் அவர் தெரிவித்தார். மாணவர்கள் தேர்ச்சி பெற வாய்ப்பு இருந்தும் தவறு செய்தது கல்வித்துறை அதிகாரிகள் எனவும், அதிகாரிகள் மீதும் கல்வித்துறை அமைச்சர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தோல்வி அடைந்த மாணவர்கள் தேர்வு எழுத தேவையான கட்டணத்தை அரசு ஏற்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அலட்சியம் காரணமாக மாபெரும் தவறை செய்திருக்கிறது. அதன் காரணமாக சற்றேறக்குறைய 150 மாணவர்கள் அவருடைய கல்வி பயணத்திலே ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். CBSE சிலபஸை அவசர கதியில் அறிமுகப்படுத்தியதன் காரணமாக ஆசிரியர்களுக்கும் கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் இன்க்ளூடிங் டைரக்டர் வரைக்குமே CBSE rules என்ன அப்படின்னு தெரியாம அதன் காரணமா காரைக்காலில் 133 மாணவர்கள் 10ஆம் வகுப்புல ஒரு பேப்பர்ல ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க. அந்த CBSE ரூல்ஸ்ல 5 சப்ஜெக்டுக்கு மேலாக 6வது அடிஷ்னல் சப்ஜெக்ட், ஆப்ஷனல் சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அங்க இருக்கிற ஆசிரியர்களுடைய தகுதியை பொறுத்து அந்த சப்ஜெக்டை அந்த ஸ்கூல் விபி முடிவு பண்ணிக்கலாம். இதுல வந்து இன்டர்னல் அசஸ்மெண்ட் 40 மார்க்கு ஆசிரியர்களே போடுவாங்க, பாக்கி மார்க்கு 60 மார்க்கு.
10ஆம் வகுப்புல ஒரு தேர்வுல ஃபெயிலான மாணவன் இந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ல அதிக மார்க் வாங்கி இருக்கும் பட்சத்துல அந்த மார்க்கினுடைய ஆவரேஜை வச்சு இவங்களுக்கு பாஸ் போட்டுருவாங்க அந்த சிபிஎஸ்இ ரூல்ஸ் படி. இதை வந்து பாண்டிச்சேரியில செஞ்சிருக்கிறாங்க, மாஹியில செஞ்சிருக்கிறாங்க, ஏனத்துல செஞ்சிருக்காங்க, காரைக்கால் மட்டும் செய்யல. காரைக்கால்ல நீண்ட காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லா விஷயங்களுமே காரைக்கால் புறக்கணிக்கப்படுதுன்னு. அதனுடைய தொடர்ச்சி புறக்கணிக்கல. காரைக்கால் மாணவர்கள் நாளைக்கு அரசு வேலைக்கு வந்துடக்கூடாது, பாண்டிச்சேரி மற்றவர்களுக்கு போட்டியா வந்துடக்கூடாதுங்கிற வேணும்னு திட்டமிட்டு காரைக்காலை இந்த ஸ்கீம்ல இருந்து கழட்டி விட்டுக்கிறாங்க. இது வந்து மிகவும் வருத்தமான செயல்.
ஜிஎன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு செடல் பிரமோற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஜிஎன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு செடல் பிரமோற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக பிரமோற்சவ விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கடந்த 19ஆம் தேதி திங்கட்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் தினந்தோறும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டு வருகிறது. பிரமோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று செடல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டுக் கொண்டும் அழகு குத்தியும் வேன், கார், தேர் உள்ளிட்ட வாகனங்கள் இழுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் செடல் திருவிழாவில் தேர்பவனியில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் அம்மனுக்கு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நடைபெற்ற விழாவில் திரளான பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், உபயதாரர்கள் மற்றும் GNS பாளையம் கிராமவாசிகள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்து புதிய படிப்பு தொடங்கப்பட உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார்.
Puducherry கோரிமேட்டில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் அவசர கால பிரிவு ரூபாய் 4.74 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய சுகாதார குடும்ப நல மற்றும் ஆயுஷ் இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட அவசர கால பிரிவை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தலைமைச் செயலர் மற்றும் ஜிப்மர் இயக்குநர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அடுத்த கல்வி ஆண்டு முதல் புதிய படிப்பு துவங்கப்படும் என்றும், காரைக்காலில் புதுச்சேரி அரசு சார்பில் புதிய மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டுவதற்கான அனுமதி விரைவில் வழங்கப்படும் என்றும், புதுச்சேரி நோயாளிகளுக்கு ஜிப்மர் மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும், புதுச்சேரி நோயாளிகள் சிரமமின்றி சிகிச்சை பெற போதுமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் மற்றும் வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனைக்கு போதிய மருத்துவர்களை நியமித்து அந்த மருத்துவமனை முழுமையாக இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் நேருவின் நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி காந்தி திடலில் அமைந்துள்ள நேருவின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் MP தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் பிறந்தநாள் விழா குயிலாப்பாளையம் தனியார் உணவகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் பிறந்தநாள் விழாவை குயிலாப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கேக் வெட்டி வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணைச் செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பழக்கூடை மற்றும் பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உழவர்கரை தொகுதிச் செயலாளர் கலியமூர்த்தி, வர்த்தக அணி செயலாளர் தனவேல், அம்மா பேரவை பிரகாஷ், பிச்சவீரன்பேட் முருகன், ஐயப்பன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், சரளா, சந்திரா, அருண் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புனேவில் தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. தேசிய அளவிலான கூடோ போட்டி புனேவில் கடந்த 16ஆம் தேதி துவங்கி 22ஆம் தேதி முடிவடைந்தது. இதில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் புதுச்சேரி கூடோ சங்க செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் புனேவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் பங்கேற்றனர். இதில் 7 மாணவர்கள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இதில் திலீபன், ஸ்ரீராம வரதராஜன் ஆகிய 2 மாணவர்கள் தங்க பதக்கங்களை வென்றுள்ளனர். கூடோவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி வளாகத்தில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சூர்யா ஹையர் செகண்டரி பள்ளியின் முதல்வர் பெரியநாயகி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கூடோவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோயிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்புபூத காளியம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்துக்கொண்டு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ் நித்யா குடும்பத்தினர், கிளியனூர் ஏழுமலை கலா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மேற்குணம் கிருஷ்ணராஜ், இந்நிகழ்ச்சியில் தெற்குணம் கிருஷ்ணராஜ், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், ஓமிப்பூர் ஜெயச்சந்திரன், கிளியனூர் ஏழுமலை, அச்சிரப்பாக்கம் சிவகுமார், ராகு, புதுவை ஜெயராம் ஹோட்டல் மேனேஜர் முத்துக்குமரன், சித்தாமூர் பாஸ்கர், தென்கோடிப்பாக்கம் நந்தன், ஒமிப்பூர் பம்பை முத்து, ஆலய பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் ஆயுர்வேதம் மற்றும் ஆங்கில மருத்துவம் இணைந்த புதிய படிப்பு அடுத்த ஆண்டு முதல் தொடங்கப்படும் என மத்திய அமைச்சர் அறிவிப்பு. முகக்கவசம் அணிவது கட்டாயமில்லை, தேவைக்கு ஏற்ப மாநிலங்கள் முடிவு செய்து கொள்ளலாம், மத்திய அமைச்சர் பேட்டி. சர்வதேச யோகா திருவிழா முன்னோட்டம். கடற்கரை சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் யோகாசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.